மூத்த மருமகள். அடுப்பில் குழம்பு கொதித்து கொண்டிருந்தது. ஒரு புறம் உலை வைத்தபடியே வாழைக்காய் அரிந்து கொண்டிருந்தாள் சரஸ்வதி. இன்னும் வடைக்கு ஊற போட்டதை அரைக்க வேண்டும். சரசு ஆச்சா, சீக்கிரம் இலை போடணும், நேரமாகுது என்ற மாமியார் தனம்மாள் கனத்த சரீரத்தை தூக்கி நடந்தபடி குரல் கொடுத்தாள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடியாகிறோம் அத்தை. சக்கரை பொங்கலுக்கு வெள்ளை இடிக்க வேண்டும், பாயாசத்திற்கு பாலை காய்ச்சணும். தலைக்கு மேலே வேலை இருந்தது சரசுவிற்கு. நெற்றியில் ஆறாக பெருகிய வியர்வையை தன் புடவை தலைப்பால் ஒற்றிப்படி வேலையை தொடர்ந்தாள். ஆயாசமாக இருந்தது சரசிற்கு. விடிய 4 மணிக்கு எழுந்து குளித்து மூழ்கி சமையலறைக்குள் நுழைந்ததும் மணி 11 ஆகிறது. இன்னமும் முடிந்த பாடில்லை. நிதப்படி 10-15 பேருக்கு சமைக்கணும். இந்த வீட்டிற்கு மூத்த மருமகளா வந்த பொழுதிலிருந்து ஓயாது செய்து கொண்டிருக்கிறாள். தற்போது அனைத்துமே பழகிவிட்டது. காலையில் குடித்த ஒரு வாய் காஃபியோடு சரி. மயக்கமாக இருந்தது சரசிற்கு. ஒரு வாய் காஃபி குடித்தால் தேவலாம் போல தலை விண்ணு விண்ணு என கனத்தது. மீத இருக்கும் வேலையை நினைத்து ஆயாசமாக எண்ணெயில் வடையை தட்டி போட்டாள். திடீரென பின்னாலிருந்து யாரோ மெதுவாக வரும் ஓசை சட்டென திரும்பினாள். அங்கே கையில் டம்ளருடன் அவள் கணவன் கிருஷ்ணன். இங்கே என்ன பண்றீங்க? இந்தா இந்த காஃபியை குடி, எவ்வளோ வேலை, சோர்வா இருக்கு பாரு என்று காஃபியை நீட்டினான். அச்சோ, யாராவது பார்க்க போறாங்க, போங்க. வடை வேற போட்டிருக்கேன், எடுக்கலைனா தீஞ்சிரும். அத்தை வர நேரம், கிளம்புங்க. கூட்டு குடும்ப சங்கடங்கள், மனைவிக்கு குடைப்பிருக்கிறான் என்ற கிண்டல்கள் வர்த்தரும் பயங்கள். ம் நீ காஃபியை குடி, நான் எடுக்கிற வடைய என ஜல்லி கரண்டியை வாங்கி காஃபியை கையில் திணித்தான். அன்புடன் கிருஷ்ணனை நோக்கியபடி காஃபியை குடித்தார். டக்குன்னு வயிறும் மனதும் குளிர்ந்து போனது. மனதில் உற்சாகத்துடன் வேலையை முடித்து விட்டாள். சீக்கிரமாக சரசு இலைய போடலாமா என்ற மாமியாரிடம். சரிங்க அத்தை, முடிச்சிட்டு போட்டுடலாம், பூஜையை ஆரம்பிக்கலாம் என்றாள். சமையலறையை சுத்தம் செய்தபடி பூஜை முடிந்ததும் ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் முதலில் இலை போடுவது குடும்ப வழக்கம். சரசு அந்த சக்கரை பொங்கலை எடுத்துட்டு வந்துரு, கூடவே வடை சம்பளத்தையும் எல்லாருக்கும் இலையில் பதார்த்தங்களை பரிமாறினாள். கிருஷ்ணனுக்கு வாழைக்காய் போடு, சரவணுக்கு அவரைக்காயை வை என மாமியார் மேற்பார்வையில் பப்பரமாக சுழண்டு கொண்டிருந்தாள். சாப்பாட்டை வாயில் வைத்த கிருஷ்ணன், உப்பும் இல்லை உரப்பும் இல்லை, என்னத்தை சமைக்கிற நீ? வர வர உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, செய்கிற வேலையை ஒழுங்கா செய்ய தெரில, ச்சே என எல்லார் முன்பும் கத்தினான். கண்ணில் எட்டி பார்த்த நீரை அடக்கியபடி கவனமாதாங்க செஞ்சேன் என்றாள் சரசு.
ஏண்டா நல்லா தானே இருக்கு என்று அப்பாவை, நீங்கள் சும்மா இருங்கப்பா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று தந்தையை அடக்கினா. சரிடா, நாளையிலிருந்து நான் கூடவே இருந்து கற்றுத்தரேன், உனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தரேன், இப்போ சாப்பிட்றா என்று அம்மாவே. அம்மா, என்ன இருந்தாலும் உன் கைமணம் போல வருமா? இவ செய்கிறது எதையுமே வாயில வைக்கவே முடியல. நீங்கள் எல்லாரும் செல்லம் கொடுத்தே அவளை கெடுத்து வச்சிருக்கிறீங்க, அதனால தான் அவள் இஷ்டப்படி செய்கிறா என கோபமாக இருந்தான். கை கழுவியோட சரசுவை தர தருவென இழுத்து அமர வைத்து, நீயே தின்னுப்பாரு, அப்பதான் தெரியும் எங்க கஷ்டம், முழுசையும் தின்னுப்பாரு என பதார்த்தங்களை அள்ளி வைத்தான். இந்த சின்ன விஷயத்திற்கு ஏன்டா இப்படி கத்துற என அனைவரும் கிருஷ்ணனை சமாதானப்படுத்தினர். கோபமாக உள்ளே போய்விட்டான் கிருஷ்ணன். சரசு கண்ணீரை அடக்கியபடி சாப்பிடத் தொடங்கினாள். அவமானம் பிடுங்கி தின்றது. சாப்பிடு சரசு, அவன் கிடக்கிறான் என சமாதானப்படுத்தினார் குடும்பத்தார். எல்லாரும் சாப்பிட்டு மூழ்கி துடைத்து சோர்வாக அறையினுள் நுழைந்தார் சரசு. திரும்பி படுத்திருந்த கணவனிடம் எதுவும் பேசாமல் துணிகளை மடிக்க தொடங்கினாள். சத்தம் கேட்டு திரும்பிய கிருஷ்ணன் சரசு என அழைத்தான். அதுவரை அடக்கி வைத்திருந்த கண்ணீர் மடை திறந்தது போல் கொட்டியது. இப்போ எதுக்கு அலற? சமையல் நல்லானா நீங்கள் எங்கிட்ட தனியாக சொல்லியிருக்கலாம்ல, 4 பேருக்கு முன்னாடி இப்படியா பேசுவீங்க என்றாள் முந்தானியால் முகம் துடைத்தபடி. சீ அசடு, பூஜை முடியும் போதே உனக்கு மயக்க தள்ளுது. நானும் பார்க்குறேன், எவ்வளோ பதார்த்தங்களை சமைச்சாலும் ஆம்பளைங்க குழந்தைங்க சாப்பிட்டதும் மிச்சம் மீதி தான் பெண்களுக்குன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? நீ செய்கிற பல பதார்த்தங்கள் நீ சாப்பிட்றதே இல்லை தெரியுமா? அதுக்கு தான் நான் அப்படி கத்தினேன். உங்கள் அம்மா சமையல் மாதிரி இல்லைன்னு அசிங்கப்படுத்திட்டீங்களே, வாயை வைக்க முடியலன்னு சொல்லிட்டீங்களே, மனசு துடிச்சு போச்சு தெரியுமா? இங்கே பாரு, பைத்தியம் மாதிரி அழாத. நீ நெதமும் படுற கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இனி பாரு, எங்கள் அம்மா கூட மாட சமையலை பொறுப்பெடுத்துப்பாங்க. உன் வேலை போல் பாதியாக குறையும். நீயும் எவ்வளோ நாள் தான் இந்த குடும்பத்துக்கு உழைச்சி ஓடா தேய்வ, கொஞ்சம் ஓய்வெடு என்று கணவனின் தோளில் முகம் புதைத்தாள் சரஸ்வதி.